வணக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர் ராஜா. தம்பி பிஇ முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் ஜானகி. 9/6/1995, 12:58 ஏஎம்ங்க. பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க. ஜென்ம நட்சத்திரம் சித்திரை பாதம் 1, கன்னி ராசி, மீன லக்கணங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குங்க. தம்பி இப்படி தான் இருக்கா அப்படி. தனியார் கம்பெனியில் 25,000 ரூபா சம்பளங்க. சொந்த வீடு, காடு 1 ஏக்கரா இருக்குது. அண்ணமாரு பேரிச்சி கூட்டம். இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் பொருந்துனா நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ராகு கேது ஜாதகம். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க.